தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து 5 கிரகங்கள் கூடக்கூடிய நிலைமையில ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி 5ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய சிறப்பு மாதங்க. அந்த மாதம் சகல பாக்கியங்களும் கிடைக்குது. பிள்ளைங்களை பற்றி இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள் விலகக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகிறார் இல்லையா? வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்த குழந்தைகளுக்கு நீங்கள் அதுக்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. குழந்தைகளுக்கான கல்விக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமா, வேலைக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமான்ற ஒரு மன அமைப்புகள்லாம் போய் செலவு செஞ்சாலும் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்ற மாதிரி சிறப்பாக சேமித்து வைத்திருந்த அத்தனை தொகையும் செலவு செய்யக்கூடிய, ஆனால் சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய யோக மாதங்க ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு. உண்மையிலே 3ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்த சனி வந்து 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடத்திற்கு சனி வந்து இந்த மாதத்துலெல்லாம் பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா 4ஆம் அதிபதி பரிவர்த்தனை, சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்கிறார். இந்த உச்சமாக இருக்கக்கூடிய தன்மைகள் பெரிய கெடுதல்களை 4ஆம் இடத்திற்கு கொண்டு செல்லாது. ஆனால் என்ன நடக்கும்? புதிய வண்டி வாகனங்கள் போன்றவைகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் உண்டுங்க. சிலருக்கு 4 வீலரை வாங்கிடணும், 2 வீலரை விட்டுட்டு இனிமேல் கார்லேயே போகணுன்ற எண்ணங்கள் வரும். கடன் வாங்கியாவது சொகுசுகளை அனுபவிக்கக்கூடிய, சுகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் எந்த சோதனைகளும் சர்வ நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஆகவே கவலைகள் எதுவும் பட வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அடுத்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு இப்போது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஒரு வருஷமாகவே கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், எதிர்ப்புகள் போன்றவைகளால் தனுசு ராசிக்காரங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மே மாதம் 14ஆம் தேதி என்ன 40 நாள் தான். இந்த மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய குரு, உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்க போவதால் மிகப்பெரிய நல் மாற்றங்கள் அப்போது ஏற்படும். ஆகவே அடுத்த மாதம் நல்லா இருக்க போகிறவங்க இந்த மாதம் கண்டிப்பாக கஷ்டப்பட்டுற மாட்டீங்க. அப்பாவை பற்றிய கவலைகளை விலகும், அப்பாவுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும், தந்தை சொத்தை கொடுத்த சொத்துக்களை அனுபவிக்க முடியும். சொந்த ஊருக்கு திரும்பி வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரும். தெய்வ அனுபவங்கள் அனுகூலங்கள் ஏற்படும். குலதெய்வ தரிசனம் கிடைக்கும் இந்த மாதத்தில். அதே போலவே 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆன்மீக அனுபவங்கள், எண்ணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.
தனுசு ராசி ஒரு குறிக்கோளுடைய ராசி, ஒரு ஃபோக்கஸுடைய ராசி. ஆணாக இருந்தாலும் ஆணின் தன்மையில் ஒரு அற்புதமான ஒரு ராசி. அரசாளக்கூடிய தன்மை, நாடையும் வீடையும் கட்டி காக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை. தான் வாழ்க்கையில் இதுவாக தான் ஆகணும், ஒரு படிப்பு படித்து ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு பெரிய லெவலுக்கு ஆசைகளோட ஆதங்கத்தோட படிக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தனுசு ராசியில் பெண்கள் வந்து கிரேட்டுங்க. தனுசு ராசியில் இருக்கிற பெண்கள் கிட்ட நீங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். ஆணின் தன்மை உள்ள பெண்கள். இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது பலம் வாய்ந்தது.
படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கணும், டபுள் டிகிரி படிக்கணும், ட்ரிபிள் டிகிரி படிக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அரசாளக்கூடிய வேலை கிடைக்கணும், இப்படி நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு வேலை கிடைக்கணும், டாக்டர் ஆகணும், இப்படிலாம் ஒரு அமைப்போடு படிக்கக்கூடிய பெண்கள் தனுசு ராசியில் தான் நிறையாவே இருப்பீங்க. நிறைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கூட நிறையாவே இருக்கக்கூடிய தன்மையும் உங்கள் ராசியில் உண்டு. ஆனால் குறிப்பிட்ட காலம் ஒரு 23 25 வயசுக்குள்ள டீனேஜுக்குள்ள நீங்கள் ஏமாறுவீங்க. படிக்கக்கூடிய இன்டென்ஷனில் படிக்கக்கூடிய தெம்புல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நட்பு காதலாக மாறி உங்கள் வாழ்க்கை ஜீரோவாயிடும். அதுக்கப்புறம் படிக்கக்கூடிய தன்மை வராது. ஆனால் அந்த நட்பையும் காதலும் இல்லாமல் நான் படிக்கணும், நான் உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லி படித்தவங்க தான் இன்றைக்கி சூப்பராகவே இருப்பாங்க. படித்து தாய் தகப்பனுடைய ஒப்பீனியனில் தெளிவான அமைப்பில் ஒரு திருமணம் பண்ணிங்கன்னா நீங்கள் உச்ச நிலையில் அடைவீங்க. உங்கள் பிள்ளைங்க அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்காக ஓடி ஆடி ஓடி இருக்கக்கூடிய தன்மை பெண்களுக்கு நிறையாவே உண்டு. தனுசு ராசியில் உள்ள ஆண்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படணும். 23 25 வயசு வரைக்கும் கஷ்டப்படணும். 30 35 வயசுல உங்க அண்ணனோ தம்பியோ கூட பிறந்த அண்ணனோ அங்காளியோ பங்காளியோ மரணமாகறதுக்கு உண்டான ஒரு நேரமும் உண்டு. இது விதி. தனுசு ராசியில் உள்ள ஆண்கள் பெண்களுடைய அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பியோ உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு ஆண்கள் உச்ச நிலைமையில் இருப்பாங்க தன்னுடைய விடாமுயற்சினால. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஷோரூம் வச்சிருந்தா கூட, ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சிருந்தா கூட, இப்படி ஏதாவது ஒரு செய்தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சொந்த தொழில் பண்ணாலும் உங்களுடைய கடின உழைப்பு தான். ஆனால் இருந்திருந்தாலும் 2025க்கு மேலே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வருது. அஷ்டம சனி என்னென்ன பலனை கொடுக்குமோ அதே தான் அர்த்தாஷ்டம சனியும் என்ன கொடுக்குன்னா, தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாத நேரம் வரும். தகப்பனுக்கு நோய் நொம்பலம் வரும், மரணம் வர்றதுக்கு உண்டான ஒரு தன்மை வரும். ஆனால் ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கு நீங்கள் துரோகம் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட காசு நிறையா இருக்கும், பணம் நிறையா இருக்கும், பதவிகள் இருக்கும். அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கு உங்கள் மனைவிக்கு நீங்கள் துரோகம் பண்ணீங்கன்னா நீங்கள் தர டிக்கெட் ஆயிடுவீங்க. தனுசு ராசி உள்ள ஆண்கள் அரவணைங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு உங்கள் மனைவி வந்தவொன்னே தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையே உச்ச நிலையில் இருக்கும். அப்படியா மட்டும் திறந்த உங்கள் பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. மண்ணில் போடுங்க, பொண்ணில் போடுங்க. மாற்றான் மனைவிக்கு நீங்கள் போட்டீங்கன்னா உங்கள் சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும், உங்கள் சரித்திரம் சரிஞ்சு போகும், உங்களுடைய வேல்யூ சரிஞ்சு போகக்கூடிய நேரம் உண்டு. நிறைய தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் டிவைஸ் தாங்க ஆகும். ஏன் தெரியுமா?
7 வருஷமாக சனி பகவானுடைய பார்வை உங்கள் மேலே கொடுமையாக இருக்கும். மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க இந்த 7-8 வருஷமாக. கணவன் மனைவி விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. உங்கள் பிள்ளைங்க மேலே தான் முழு கவனத்தை செலுத்தி அவங்க பிள்ளைங்களுக்காகவே வாழ்ந்திருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏமாற்றத்தையே சந்திச்சுக்கக்கூடிய தனுசு ராசிக்கு 2025 நல்ல நேரம் வருது. பயப்படாதீங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மட்டும் அபகரிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்ட ஜாதகம், இஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டீங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நிறைய தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. இல்லாதவனுக்கு அள்ளி கொடுத்து வாழ்க்கையை தன்மையை தெளிவாக்கிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த 2025 நீங்கள் உச்ச நிலை, நல்ல ஒரு நேரம் இருக்குது, பயப்பட வேண்டாம். சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு எதிர் வீட்டில் மீன ராசியில் தான் பயிற்சிக்கிறாரு. நீதியாக நாட்டாமையாக வரக்கூடிய தன்மைலாம் உண்டு. இந்த லா படிச்சிருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஜட்ஜ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசியலில் இல்லைன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்க்கையை நல்லா ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழுங்க, பீஸ்ஃபுல்லாக வாழுங்க. 4 கோயிலுக்கு போங்க, 4 சுற்றுலா இடத்துக்கு போங்க. தெளிவான வாழ்க்கை வாழ்ந்தால் நீங்கள் யோகக்கார். இருந்தாலும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவா.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்குண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சனி என்ற 5 கிரகங்களின் சேர்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான், 7ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல கேது பகவான். இதுதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள். இந்த மாதத்துல செவ்வாய் 3ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்திற்கு நீச்சமாக பெயர்ச்சி ஆகிறார். கடகராசியில செவ்வாய் பெயர்ச்சியாகி நீசம் அடைகிறார். அடுத்து 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெறார். மேஷ ராசியில அந்த சூரியனாகப்பட்டவர் உச்சம் பெறார். இதுதான் இந்த மாதத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்ற போது எல்லா கிரகங்களும் கேது, ராகு கேதுவினுடைய அடைவுலதான் இருக்கு. அதனால எந்த கொஞ்சம் முயற்சிகள்ல ஒரு ட்ரபிள்ஸ் இருக்கும். பட் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு ட்ரபிள்ஸா தான் இருக்கும். நீங்க ஒரு வளர்ச்சியை அடையும் போது அந்த வளர்ச்சியில ஒரு தங்கு தடைகள் இல்லாம உங்களால அந்த வளர்ச்சியை அடையவே முடியாது. அதை மாத்திரம் நீங்க பேசிக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க தனுசு ராசி என்பர்கள்.
எங்களுக்கு மட்டும் ஏன் மேடம் அப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசியே பாத்தீங்கன்னா வில்லம்பு தான். கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தாதான் நீங்க அதிகப்படியான ஒரு உச்சத்தை அடைய முடியும். அந்த உச்சத்தை அடைவதற்குண்டான முதல் படிதான் இந்த ஏப்ரல் மாதம். அந்த முதல் படியை கொடுக்கக்கூடியவரே அந்த சூரியன் உச்சத்துல இருக்கும் போதுதான். ஏன்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த முதல் படி வெற்றி படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. தாயார் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் அம்மா அப்பாவே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சில பேர் அம்மா அப்பாவையே இழந்து இருந்திருப்பாங்க. தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப பாசத்தோட இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா தன்னுடைய பெற்றோர்கள் மீதுதான் இருப்பாங்க. ஆனா அந்த பாசத்தை கூட வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒரு நடைப்பிணமாக தான். நமக்குன்னு அம்மா அப்பா இருந்தும் நமக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கிறாங்களே, ஆனாலும் அம்மா அப்பா இருக்கும் போது அவர்களுடைய இழப்பு தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கும். அம்மா அப்பா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெற்றோர்கள் இருக்கும்போது நம்ம பெற்றோர்கள் தானே, நம்ம எப்பனாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ்லயே இருந்திருப்பீங்க. அவர்களுடைய இழப்பு உங்களோட வாழ்க்கையில ஒரு பாதி சரித்திரத்தையே முடிச்ச அளவிற்கு அந்த மனமாகப்பட்டது வெறுமையாக ஆயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெற்றோர்கள் மீது அதிகப்படியான பாசத்தையும் நேசத்தையும் உடையவர்கள். அவர்களின் இழப்பு இவர்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த ஒரு 6 மாதமாக வெளிப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் அவர்களை நினைத்து ஒரு வருந்துவது, அது அவர்களை நினைத்து ஒரு மனசுல ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துவது, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்னா இந்த ஏப்ரல் மாதம் தான். நீங்க அவர்களை நினைத்து ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணுனீங்கனாலே போதும், அதற்குண்டான ஒரு அந்த பலன்கள் உங்களுக்கு கைமேல் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இப்போ நீங்க செய்த உழைப்பாகப்பட்டது அப்படியே ஒரு வருமானமாக மாறக்கூடிய ஒரு தருணம். ஒரு கடின உழைப்புங்க. உங்களை மாதிரி யாருமே போட மாட்டாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாதிரி. அந்த அளவுக்கு கடின உழைப்பு கடந்த 2 வருடங்களாக போட்டுட்டு வரீங்க. ஆனாலும் ஏண்டா வாழ்றோம் அப்படின்ற ஒரு நிலைமை அந்த வாழ்க்கையில ஒரு கடன் பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள், எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு தேவையில்லாத, நீங்க அந்த பிரச்சனையில ஈடுபட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்களை தான் துரத்தி துரத்தி வரும். அந்த அளவிற்கு தேவையில்லாத நீங்க செய்யாத ஒரு தவறுக்காக ஒரு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்துல அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல வருமானம் கிடைக்க போகுது. அந்த வருமானத்தின் மூலமாக சில சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் 8ஆம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சம் பெறாரு. அதனால என்ன நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் வெளியில போகும்போதெல்லாம் கேர்ஃபுல்லா இருங்க. 8ஆம் இடம்ன்றது உங்களுக்கு வழக்குகள், நோய் தீவிரங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா விபத்துக்கள், தேவையில்லாத அவமானங்கள், இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த இடத்துல அந்த செவ்வாய் நீச்சம் ஆகுறதுனால உங்களுக்கு வெளியில போகக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு கார்ல போறீங்க, இல்ல வெளியில எங்கேயாவது நண்பர்களோட போறீங்க, அந்த இடத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். திடீர் விபத்துகள் ஏற்பட்டு அந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு ஏற்கனவே எலும்பு தேய்மானம் இருக்கு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அதற்குண்டான தீவிர சிகிச்சைகளை மேற்கொள்வதற்குண்டான ஒரு நேரம், அதற்காக பணங்களை செலவழிப்பதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல நீச்சம் பெறதுனால எலும்பு சம்பந்தமான வியாதிகள் தீவிரம் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா நோய் தொந்தரவுகள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தின்றது இந்த காலகட்டம் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 6ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறார், பரிவர்த்தனை ஆகி இருக்கிறார். அதனால அந்த நோய் தீவிரம் இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தின்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. குடும்பஸ்தானம், குடும்ப ஸ்தானாதிபதியே அந்த 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரம் இந்த ஏப்ரல் மாதத்துல. ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி திருமணம் ஆகி அந்த திருமணத்துல பிரச்சனை ஏற்பட்டு அம்மா வீட்டுக்கு போனவங்க, பிரிந்தவங்க, இன்னும் 2 பேரும் ஒண்ணு சேரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் வெகுவாக எளிதாக பிரிந்த குடும்பங்கள் சேருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. குழந்தைகள் மூலமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைம். குழந்தைகள் மூலமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரும். அவங்க எங்கேயாவது போய் தேவையில்லாத வழக்குகளை எடுத்துட்டு வர்றது. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல தேவையில்லாத போலீஸ் கேஸ் வழக்கு இதெல்லாம் ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். அது அவங்க மூலமாக சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அவங்க மூலமாக அந்த ஒரு அவமானங்கள், அசிங்கங்கள், சமுதாயத்துல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருப்பீங்க, அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து அப்படியே விலகுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். இதெல்லாம் இந்த குழந்தைகள் மூலமாக இந்த பெற்றோர்களுக்கு, தனுசு ராசி பெற்றோர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பெரிய அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஏதாவது வாய்ப்புகள் வருமா, ஏதாவது சொத்து பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு வந்து எங்க அக்காவோ எங்க அண்ணனோ எங்களுக்கு பூர்வீக சொத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அந்த பெரிய சகோதர சகோதரிகளிடம் ஒரு வாக்குவார்த்தை, ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சண்டை மூலமாதான் அந்த பூர்வீக சொத்து வருவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். இதனால ஒரு தேவையில்லாத மனக்கசப்புகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். அதனால இந்த தனுசு ராசி என்பர்கள் பூர்வீக சொத்துல பெரிய அளவு கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பூர்வீக சொத்துனால உங்களுக்கு பெரிய அளவு லாபங்கள் கிடையாது. அந்த லாபங்கள் வந்தாலுமே அப்படியே அது விரயமாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. அதனால பூர்வீக சொத்துல பெருமளவு கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. சொந்தமாக ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, அது நிலைச்சிருக்கும். நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்குண்டான ஒரு தருணம், அதற்குண்டான ஒரு முன்னேற்பாடுகளை இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரிய பெரிய அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களை தேடி ஒரு உயர்ந்த பதவிகள், உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய ஒரு தருணம், இதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பல தொழில்களை ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு முதல் மாதமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய இழந்துட்டு வந்திருக்கிறீங்க, அடுத்து என்ன செய்யலாம் அடுத்து என்ன செய்யலாம்னு அந்த யோசனைகள்லயே பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் சில இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய ஒரு தருணம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு நீங்க புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல மீடியால இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள் மூலமாக நீங்க பிரபலம் அடைவதற்குண்டான ஒரு நேரம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான கேரக்டரை மாத்திரம் எடுத்துக்கிட்டே நீங்க நடிச்சுட்டே வருவீங்க மீடியா சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்க விரும்பின கேரக்டர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணம், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால உங்களுடைய லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைமா தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களே. சில சூழ்நிலைகளில் சிலர் ஒரு வித்தியாசமான சூழ்நிலைகளை உருவாக்குவாங்க, அழிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சூழ்நிலை உருவாகும், அழியாது, அது தொடரும். அந்த நீங்களாக உருவாக்காமல் தானாக வருவதால் அதை எப்படியெல்லாம் சமாளித்து எடுத்துகிட்டு போகணுமோ அப்படியெல்லாம் சமாளித்து எடுத்துகிட்டு போகிற ஒரு அமைப்பு கொண்ட நேரம்தான் இந்த சித்திரை மாத வருடப்பிறப்பும் இந்த ஏப்ரல் மாத பலனுமாகும். மன உளைச்சலுக்கும் மன கஷ்டத்துக்கும் ஆளானவங்க உங்கள்கிட்ட அடைக்கலம் தேடி வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
அவங்களுக்கு வேறு ஆறுதல் இல்லாமல் நீங்கள் தான் உதவ வேண்டியிருக்கு. நீங்கள் உதவுவீங்க. அவங்களாம் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்குவாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கே எப்படி இருக்குன்னா, நம்ம யாரை அணுகி எங்கே போய் உக்காந்தா நமக்கு மன அமைதியும் மன நிறைவும் தரும்னு நீங்களே தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களை தேடிட்டு ஒருத்தவங்க வருவாங்க. இதுதான் இயற்கையோட ரகசியமே. நீங்கள் அவங்கள அடைக்கலமாக வச்சு அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறீங்களே தவிர, உங்களுக்கு ஆறுதல் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீங்க, தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் அது காலதாமதமாகும். இவர்கள்லாம் உங்கள்கிட்டேருந்து அந்த எனர்ஜியை எடுத்துகிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த எனர்ஜி மூலமாக அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த நல்லா இருக்கிறேன்னு சொல்லலையேன்றதான் உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னு கேட்டால் அது அவங்க குணம். ஆக மொத்தத்தில் உங்களை நாடி வந்தாங்க, அவங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க பயணிச்சிட்டு இருக்காங்க. போனவங்க போகட்டும், வர்றாங்களா வரட்டும். அப்படி நீங்கள் இரட்டு பக்கமும் செயல்படக்கூடிய தன்மையில் தான் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு மதிப்பு மரியாதை குறையும், அதை கவலைப்படாதீங்க. ஏன்னு கேட்டால் பூர்வீக சொத்து, பூர்வீக பலன், இதனால் தகப்பன் உறவை சார்ந்தவர்கள் மூலமாக சில சண்டை சச்சரவுகளும் சில பிரச்சனைகளும் உங்களை நோக்கி வரும். எவ்வளவு தான் பாதுகாப்பாக, எவ்வளவு தான் நீங்கள் தெளிவாக அவர்களோட இருந்தாலும் கூட அவர்கள் வேறொரு விதமாக வேறொருவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வருவாங்க. உண்மையில் உங்களை அவங்களுக்கு தெரியும், உணர்றவங்க தான், அன்பை புரிஞ்சுக்கிறவங்க தான், உண்மையை புரிஞ்சுக்கிறவங்க தான். ஆனால் பிறருடைய வாய்ச்சொல் அவங்கள இவங்களை பேசக்கூடாத தடுத்து வச்சிருப்பதனால நீங்கள் இப்படி இல்லாதவங்க இப்படி மாறுறாங்களேன்ற ஒரு எண்ணத்தோடு தான் நீங்கள் இருப்பீங்க. அது மாதிரி இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணணுன்னாக்க, அமைதியாக சாயங்கால நேரத்தில் உங்களுடைய வெட்டா வெளியில் உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ மரம் செடி கொடி இருந்ததுன்னா அது பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அமைதியாக கண்களை மூடிங்க. கால்கள் ரெண்டும் விலக வச்சிங்க, ஒன்றோட வி ஷேப்பில் வச்சுட்டு அமைதியாக கைகளை கோத்துக்கிட்டு தலை குனிஞ்சு உட்காருங்க. உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் அதுவே அலைவரிசைகளை மாற்றி உங்களுடைய சிரசில் கிடைக்கக்கூடிய அந்த தெளிவற்ற நிலையை தெளிவு கொண்டு போகும். அது கலர்கள் மூலமாக இருக்கும். அனுபவிச்சு பாருங்கள், தெரியும். நிறைய பேர், ஐயா நீங்கள் சொன்ன மந்திரத்தை போட்டேன் அப்படியே நடக்குதியா, நீங்கள் தான் என் குரு, ஒரு பூசாரி சொல்கிறார். ஒரு ஐயர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறார், சாமி நான் உங்களை நேராக பார்த்தாகணும், நீங்கள் எப்படி என்னை பற்றி நானே எல்லாருக்கும் ஜோதிடம் சொல்கிறேன், என்ன அப்படியே நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் சொல்லும்போது என்ன தான் நீங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க, அவ்வளோதையும் சொல்லிட்டீங்க சாமி பெங்களூர்லேருந்து ஒருத்தர் பேசுகிறார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையிலிருந்து உணர்ந்து வர்றதுனால அந்த காலங்கள் இப்போ போன மாதம் சென்றுச்சு. இந்த காலத்தில் இந்த மாதத்தில் எப்படி இருக்குன்னா, இது போல் வருவாங்க. வந்தாலும் கவலையப்படாதீங்க, அமைதியாக இருங்க. உங்கள் தொழிலில் நிலையான மனோபக்குவத்தை வச்சு செயல்படுங்க. யாருக்கும் உபதேசம் பண்ணாதீங்க, யாருக்கும் தான தர்மம் பண்ணாதீங்க. என்னடா அது தானம் தர்மம் தானம் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதம் தானம் தர்மம் செய்யாதீங்கன்னா இல்லைங்க. சித்திரை மாதத்தில் நீங்கள் தான தர்மம் பெற்றால்தான் உங்களுக்கு பலன். ஏன்னு கேட்டால் 9ஆம் அதிபதி போய் 5ஆம் இடத்துல வந்து உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் உலகத்துலேருந்து கேளுங்க, இறைவன்கிட்ட தான தர்மம் வேணும்னு கேளுங்க, இயற்கைகிட்ட தான தர்மம் வேணும்னு கேளுங்க, அதுக்கிட்ட வாங்கி நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்க. நீங்கள் போய் யாருக்கும் இந்த மாதம் செஞ்சிடாதீங்க. செஞ்சிங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க, மேலும் கிடையாது கீழும் கிடையாது. அனுபவத்தில் வேணும்னா பாருங்கள். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ராசிக்கு இறுதியில் பாதத்தில் என்ன இருக்குன்னாக்கா சூரியனோட சிரசு இருக்குது. 9ஆம் அதிபதியும் அந்த சூரியன் தான். அவன் போய் 5ஆம் அதிபதி இடத்துல இருக்கான். திரிகோணம் 3 பகுதியிலையும் சூரியனோட கதிர் இயக்கங்கள் இருக்கிறதுனால நீங்கள் யாருக்கும் தலை குனியக்கூடாது, நீங்கள் யாருக்கும் தான தர்மங்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் கருணையை அள்ளி கொட்டுவதால் உங்கள் மீது கருணை யாரும் வைக்க மாட்டாங்க. காரணம், நீங்கள் உங்கள்கிட்ட இருந்த தான தர்மங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் அதை நிறுத்த தெரியாது. மனிதனாக பிறந்ததுனால இறைவனுக்கு வேறு, இயற்கைக்கு வேறு. மனிதனாக பிறந்தவர் சில நேரங்களில் பாத்திரம் அறிந்து பிச்சையிடுதல்ன்ற ஒன்று இருக்குது. ஆகையினால அந்த க்ஷேத்திரம் அறிந்து நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும். அதோடைய கோத்திரம் அறிந்து நம்மளுடைய குணாதிசயங்களை பகிர்ந்துக்கணும். ஆனால் இன்று சித்திரையில் வரக்கூடிய சூரியன் உங்களுடைய தர்மத்துக்கு உடைய சூரியன், உங்கள் தகப்பன் ஸ்தானத்துக்குடையவன், ஒரு இஷ்ட தேவதையானவன், அப்பப்போ வந்து உங்களை பாதுகாக்கக்கூடியவன். அந்த 5ஆம் இடத்தில் வந்து உச்சம் பெறுவதனால், சித்திரையில் வந்து உச்சம் பெறுவதனால் புத்தாண்டின் போது நீங்கள் மிக குதூகலமாக சிறப்பாக இருக்க வேண்டும். நல்லா குளிங்க. இந்த மாதம் ஃபுல்லாக எங்கெங்கே சேத்திரங்கள் போக முடியுமோ போங்க, குளிங்க, சந்தோஷமாக இருங்க, நிறைவாக இருங்க. இந்த ஒரு மாதம் நீங்கள் அந்த நிறைவான சந்தோஷமான சூழ்நிலையில் இருந்துட்டால் இந்த ஆண்டு முழுவதும் சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறவர் யாரென்றால் இந்த தனுசு ராசி நேயர்கள். இந்த தனுசு ராசி நேயர்களுடைய நுட்பமான அறிவுத்திறனை எல்லோருக்கும் பயன்படுத்துவார்கள், எல்லோரும் பயன்பெறுவார்கள். இவர்களுக்கு ஒரு இடத்திலிருந்து ஒரு காரியங்கள் செய்வதை விட சில இடங்கள் மாறி மாறி சென்று வருவது தான் சிறப்பு. மாறி சென்று வருவதனால் ஒன்று உடல் பலப்பற்றால் அவங்களோட தொழில் சற்று பாதிக்கும், தொழில் பலப்பற்றால் உடல் சற்று பாதிக்கும். இவ்வாறு இந்த மாதம் இந்த ஆண்டு உங்களை வழிநடத்துவதன் காரணத்தால் நீங்கள் என்ன செய்ய வேணும்னா, அழகாக க்ஷேத்திர ஸ்நானம்னு சொல்கிறாங்களே அது செய்யுங்க. முடியலன்னா பக்கத்தில் இருக்க கடலில் போய் குளிச்சுட்டு வாங்க. இல்லைன்னா உப்பு தண்ணியை நினச்சி கொடுங்க. நீங்கள் இந்த நேரத்தில் இந்த கஞ்சத்தனம்லாம் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் அவசியம் போய் நீர்நிலையில் குளிச்சே தீரணும். இதுதான் இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்க போகிற உண்மை. நீங்களே சும்மா இருந்தாலும் உங்களை இழுத்து கொண்டு போய் தண்ணியில் தள்ளி விட்டு தாங்க வரும். இதுதாங்க நடக்க போகிற உண்மை என்பதை உங்களோடு சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.